அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். chennai Kamarajar அரங்கில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai Kamarajar அரங்கில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் தற்போது தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. ஜெயிலானி, இப்ப தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் தொடங்கி இருக்கிறது. யாரெல்லாம் வருகை புரிந்திருக்கிறார்கள்? இன்றைய நிகழ்ச்சி நிரல் என்ன?
பூர்ணிமா, தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் chennai தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய காமராஜர் அரங்கில் இன்று காலை 8 மணி அளவிற்காக அந்த மருத்துவ முகாம் தொடங்கப்பட்டு 10 மணி முதலாக அந்த பொதுக்குழு கூட்டம் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தின் நடிகர் சங்கத்தின் தலைவர் nassar, அதே போன்று பொதுச் செயலாளர் நடிகர் vishal, பொருளாளராக இருக்கக்கூடிய நடிகர் karthi, துணைத் தலைவர் பூச்சி முருகன் மற்றும் கருணாஸ் ஆகிய இந்த முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையில் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது இன்று காலை 10 மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய நடிகர் சங்கங்களைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட அந்த உறுப்பினர்கள் இன்றைய தினம் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். பொதுக்குழுவிற்கு வருகை தரக்கூடிய இந்த உறுப்பினர்களுக்கு முழுவதுமான அந்த உடல் பரிசோதனை செய்வதற்கான அந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. காலை 8 மணி முதலாக அந்த உடல் பரிசோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக உள்ளே பொதுக்குழு நடைபெற்ற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய பொதுக்குழு கூட்டத்தில் பல முக்கியமான தீர்மானங்கள் எடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக முதற்கட்டமாக இன்றைய நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இந்த வருடம் அந்த திரைத்துறையில் மறைந்த கலைஞர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக குறிப்பாக இந்த பொதுக்குழு நடைபெறக்கூடிய அந்த அரங்கின் வாயிலேயே 60க்கும் மேற்பட்ட அந்த உயிரிழந்த இந்த 60 கலைஞர்களுடைய புகைப்படங்கள் அடங்கிய அந்த ஒரு பிளக்ஸ் வைக்கப்பட்டு அதற்கு மலர் வளையம் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று பொதுக்குழு நடைபெறக்கூடிய அந்த கூட்ட அரங்கில் 6 கலைஞர்களுக்கு குறிப்பாக தற்போது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மறைந்த ரோபோ சங்கர் புகைப்படம் உள்ளிட்ட 6 கலைஞர்கள், குறிப்பாக இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன், அதே போன்று டெல்லி கணேஷ் உள்ளிட்டவருடைய புகைப்படங்கள் 6 கலைஞர்களின் புகைப்படங்கள் வைக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த அஞ்சலி செலுத்துவதற்கான இந்த பணிகளும் நடைபெறுவது. வரக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் ஒவ்வொருவரும் அவர்களது புகைப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தக்கூடிய நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள், குறிப்பாக நடிகர் சங்கம் கட்டிடம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நடிகர்களிடத்தில் பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு அதற்கு திறப்பு விழா எப்போது நடத்தப்படும், அந்த கட்டிடத்திற்கு என்ன பெயர் வைக்கப்படலாம் என்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை என்பது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிகப்படியாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழுவில் எம்.என். ராஜத்துக்கு வாழ்நாள் சாதனையாளருக்கான அந்த விருது என்பதும் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த அந்த பார்க்கிங் திரைப்படத்திற்கு தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இயக்குனர், அதே போன்று இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் தேசிய விருதிற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று நடிகை ஊர்வசி மற்றும் நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் உள்ளிட்ட 4 நபர்களுக்கும் இன்றைய தினம் இந்த பொதுக்குழுவில் பாராட்டு விழா நடத்துவதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மறைந்த கலைஞர்களுக்கான அந்த அஞ்சலி, அதற்கு பிறகாக நடிகர் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக கலந்து ஆலோசிக்க உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ஜெயலான்.